குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம்.
90 தொகுதிகளை கொண்ட Haryana சட்டசபை தேர்தல் ஓட்டு எண்ணிக்கை இன்று காலை துவங்கியது. பெரும்பான்மைக்கு தேவயான 46 இடங்களை கடந்து பாஜக அதிக தொகுதிகளில் முன்னணியில் இருக்கிறது. ஓட்டுப்பதிவுக்கு பிறகு வெளியான கருத்து கணிப்புகளில் பாரதிய ஜனதா ஆட்சியை பறிகொடுக்கும், காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றும் என கூறப்பட்டது. ஓட்டு எண்ணிக்கை ஆரம்பமான சமயத்தில் காங்கிரஸ் அதிக இடங்களில் முன்னிலை பெற்றது. இதனால் கருத்து கணிப்பு முடிவு சரியாக இருக்கும் என்றே அரசியல் பார்வையாளர்கள் நம்பினர். கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி பாரதிய ஜனதா தற்போது அதிரடியாக பல தொகுதிகளில் முன்னிலை பெற்று வருகிறது. காங்கிரஸ் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. காங்கிரஸ் பாஜகவுக்கு பலத்த போட்டியை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட ஆம் ஆத்மி கட்சி 89 தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டது. ஆனால் நின்ற எல்லா தொகுதிகளிலும் படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் Haryana வில் பிறந்தவர். மண்ணின் மைந்தர் என்ற கோஷத்துடன் ஆம் ஆத்மி Haryana தேர்தலை சந்தித்தது. டெல்லி, பஞ்சாபில் ஆட்சியை பிடித்த ஆம் ஆத்மி Haryana விலும் கால் ஊன்ற வேண்டும் என முயற்சி செய்து மீண்டும் தோல்வியடைந்திருக்கிறது. 2019 தேர்தலில் 46 தொகுதிகளில் போட்டியிட்டு அனைத்திலும் தோற்ற ஆம் ஆத்மி கட்சி நோட்டாவை விடவும் குறைவான ஓட்டுகளையே பெற்றது. இந்த தேர்தலில் 89 தொகுதியில் போட்டியிட்டு 11 மணி நிலவரப்படி ஒட்டுமொத்தமாக 1.53% ஓட்டுகளை மட்டுமே பெற்றுள்ளது. Haryana வில் காங்கிரசுடன் கூட்டணி சேர ஆம் ஆத்மி கட்சி முயற்சி செய்தது. 10 தொகுதிகளை கேட்ட ஆம் ஆத்மிக்கு 5 தொகுதி மட்டுமே கொடுக்க முடியும் என Haryana காங்கிரஸ் கூறியது. அதை ஏற்க மறுத்து தனித்து களம் கண்ட ஆம் ஆத்மிக்கு மீண்டும் ஒரு மோசமான தோல்வி கிடைத்திருக்கிறது. கெஜ்ரிவாலின் சொந்த மாநிலத்தில் ஆம் ஆத்மி தோல்வியடைந்திருப்பது பற்றி MP Swati Maliwal கூறியதாவது: என்னை பாரதிய ஜனதாவின் ஏஜென்ட் என கெஜ்ரிவால் குற்றம் சாட்டி வந்தார். காங்கிரஸை தோற்கடிக்கத்தான் அவர் Haryana தேர்தலில் நுழைந்தார். இன்று அவரே இண்டி கூட்டணிக்கு துரோகம் செய்து காங்கிரசுக்கான ஓட்டுகளை பிரித்திருக்கிறார் என ஸ்வாதி மாலிவால் தெரிவித்தார்.